Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் வாயில் போட்டோடனே கரையிற மாதிரி நல்லா சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி. வெள்ளை சக்கரை எதுவுமே சேர்க்காம சட்டுன்னு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே நம்ம சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாம். அது எப்படி செய்கிறத பார்க்கலாம். இதை செய்கிறதுக்கு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு தனியாக ஒரு மிக்சியில் சேர்த்து நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த பவுடரை வந்து இதில் நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா தேங்காய் உடைய சேர்த்து அரைச்சா சரியாக அரைப்படாது. அதனால் ஃபஸ்ட்டு பாசிப்பருப்பு அரைச்சிட்டு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் மற்ற பொருளெல்லாம் சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் பச்சரிசி மாவு, ரெண்டு கப் அளவுக்கு துருவின தேங்காய், ஒன்றரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு நாலஞ்சு ஏலக்காவும் சேர்த்து கொஞ்சமாக ஒரு கால் கப்லேருந்து அரை கப்புக்குள்ளேயே தண்ணி விட்டு நல்லா அந்த மாதிரி கட்டி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மிக்ஸ் வந்து அப்படியே இருக்கட்டும். இப்போ செய்கிறதுக்காக என்னொரு பேனை சூடு பண்ணிக்கோங்க. இதில் ஒரு டீஸ்பூன் அளவு நெய் சேர்த்து நெய் நல்லா உருகுனதும் இதில் ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் பொடிசாக கட் பண்ணது நல்லா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வறுத்துக்கலாம். தேங்காய் முந்திரி பருப்பும் லேசாக கலர் மாறி லைட்டாக செவந்து வர வரைக்கும் வறுத்து எடுத்தாலே போதும். இது மாதிரி தேங்காய் ஓரளவு நல்லா வறுப்பட்டதும் இதை நம்ம வெளியில் எடுத்துடலாம். இப்போ இந்த தேங்காய் வறுத்த நெய்யிலேயே இதோட நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் மிக்ஸை நம்ம சேர்த்துக்கலாம். அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரொம்ப சீக்கிரமாக இது கட்டியாக ஆரம்பிச்சிடும். நான்ஸ்டிக் பேனாவாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா தெரியும், அடியில் வந்து உங்களுக்கு கட்டி கட்டியாக வரும். நல்லா கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று போல் கன்சிஸ்டன்சி வந்துடும். நல்லா இந்த மாதிரி ஒன்று போல் திருப்பி திருப்பி விட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கலர் மாறி வர ஆரம்பிக்கும். ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் ஆனதுமே நல்லா கட்டியாகி நல்லா கலர் மாறி வந்திருக்கும். ஓரளவு நல்லா இந்த அளவுக்கு கட்டி ஆனதும் இது கூட நம்ம நெய் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி நெய் நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி கலந்ததும் இன்னும் நல்லா கட்டியாக ஒன்று போல் அந்த மாதிரி மாவு மாதிரி திரண்டு வரும், பார்த்தாலே தெரியும். திரும்பவும் ஒரு அரை டீஸ்பூன் அளவு நெய் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு கட்டியாக நல்லா அல்வா பதத்துக்கு வந்ததும் இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே வறுத்து எடுத்து வச்சுருக்கிற தேங்காவும் முந்திரி பருப்பும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்ததும் கடைசியாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு கலந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கிடுங்க. தேங்காய் எண்ணெய் சேர்த்துறதுனால இன்னும் நல்ல வாசனையாக ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் தேங்காய் எண்ணெய் சேர்த்து கலந்துக்கோங்க. மற்றபடி இதில் உங்களுக்கு விருப்பமான நட்ஸ் எது வேணாலும் நீங்கள் வறுத்து சேர்த்துக்கலாம். நான் தேங்காய் முந்திரி பருப்பு மட்டும் சேர்த்துருக்கேன். பாதாம் பிஸ்தான்னு எந்த நட்ஸ் உங்களுக்கு பிடிக்குமோ நல்லா எந்த அளவுக்கு நட்ஸ் சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்கள் சேர்த்து பண்ணிக்கலாம். தேங்காய் எண்ணெய் சேர்த்து நல்லா கலந்தாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம எடுத்துடலாம். உடனே வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடுங்க. இல்லைனா அடியில் இருக்கிற பக்கம் மட்டும் ரொம்ப டார்க் கலராக மாறிடும். அதனால் வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிடுங்க.
நல்லா சுட சுட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சிம்பிளாக ஈஸியாக சட்டுன்னு ஒரு அல்வா பண்ணணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் இதை செஞ்சு பார்க்கலாம். நல்லா வாழை இலையில வச்சு சர்வ் பண்ணிங்கன்னா சுட சுட இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.